சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாராதோஷத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்வது நல்லது?
பொதுவா இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு தாரதோஷம் என்பது இருக்காது. இவங்க சந்திரன் அவங்களுக்கு எப்படி ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஏபிள் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்ன்னு சொல்லலாம் இவங்கள. நல்ல ஒரு நோபல் திங்கர்ஸ் அண்ட் ஒரு நோபல் காஸ்க்காக ஃபைட் பண்றவங்கன்னு கூட சொல்லலாம். இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு தேய்பிறை சந்திரனாக இருந்தால் மனசஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். அதனால இவங்க பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய அந்த தேய்பிறை அஷ்டமின்னு சொல்றோம் இல்லையா, தேய்பிறை பஞ்சமியில் இவர்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் செய்து அந்த சிவனுக்கு வில்வ மாலை போட்டு வில்வத்துல அர்ச்சனை பண்ணணும். நந்தி தேவருக்கும் அருகம்புல் மாலை போட்டு அர்ச்சனை பண்ணணும். இந்த தேய்பிறை பஞ்சமியில் இவர்கள் தவறாது சிவ வழிபாடும் மற்றும் அர்த்தஜாம பூஜைக்கான பூஜை பொருட்களையும் தானமாக கொடுக்க இவர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.